அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. ஹம்து சலவாத்துக்கு பின் இது riba எனும் காணொளிப் படலத்தின் 8வது பாகத்தின் தொடர்ச்சியாகும். இந்த பதிவில் பொருளாதாரம் சம்பந்தமான வார்த்தைகள் அடிக்கடி பாவிக்கப்படும் என்பதால் சென்ற பாகங்களை பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள். அதனால் உங்களுக்கு பூர்த்தியான தெளிவு கிடைக்கலாம். சரி, துவங்குவோம். நாம் இதுவரை பார்த்த விடயங்களின் அடிப்படையில் sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்துக்கு முன் Allah அனைத்து இருள்களையும் மனித குலத்துக்கு கற்பித்து விட்டான் என்பதனை பார்க்க முடிகிறது. nuh அலையின் சமூகம் இறை நிராகரிப்பினால் அழிந்தது. suaib அலையின் சமூகம் சந்தையில் தராசின் அநீதியால் அழிந்தது. firawn கொடுங்கோல் ஆட்சியால் அழிந்தான். Musa அலையின் சமூகத்துக்கு riba அன் நசியா அறிமுகம் மற்றும் பகுதியாக தடை விதிக்கப்பட்டது. dhawood அலைக்கு riba அல் பழ் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்துக்கு முன்னர் வரை Allah அனைத்து தீமைகளையும் மனித குலத்துக்கு தெளிவாக கற்பித்துவிட்டு இருந்தான். இப்போது sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் மனித குலத்துக்கு அனைத்து நலவுகளையும் சம்பூர்ணமாக கற்றுக் கொடுக்க Allah முடிவு செய்தான். இந்த இறை நாட்டத்தின் அடிப்படையில் நாம் சுலைமானையும் சோதனைக்குள்ளாக்கினோம். அவருடைய அரியணையில் ஒரு சடலத்தை கொண்டு வந்து போட்டோம். இதன் பின் sulaiman அலைஹிஸ்ஸலாம் Allah விடம் ஒரு துவாவை கேட்டார்கள். என் இறைவனே, என்னை மன்னித்தருள்வாயாக. அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிகப் பெருங்கொடையாளியாவாய் என கூறினார். இந்த துவா இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டது. sulaiman அலைஹிஸ்ஸலாம் மூலம் மனித குலத்துக்கான Allah வின் பூர்த்தியான பாடம் ஆரம்பம். sulaiman அலை அவர்களின் துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டதைத் தொடர்ந்து அனைத்து நலவுகளையும் மனித குலத்துக்கு கற்றுக் கொடுக்கும் Allah வின் பாடமும் ஆரம்பமானது. பாடம் 1: Allah வழங்கிய ஆட்சி. ஒரு மனிதன் உலகில் புதிய ஒரு ஆட்சி முறையை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு பல வழிகள் இருக்கின்றன. உபதேசம் மற்றும் பிரச்சாரம், யுத்தம் மற்றும் படையெடுப்பு, துரோகம் மற்றும் ஏமாற்றல் என்பவற்றை உதாரணமாக கூறலாம். ஆனால் sulaiman அலை அவர்களுக்கு கிடைத்த ஆட்சி இந்த மூன்று முறைகளிலும் கிடைத்த ஒன்றல்ல, மாறாக Allah விடம் இருந்து நேரடியாக கிடைத்த ஒன்றாகும். Allah திருக்குரானில் கூறுகின்றான், இது நம்முடைய அன்பளிப்பு, இதை உம் விருப்பப்படி வழங்குவதற்கும் வழங்காமல் இருப்பதற்கும் உமக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது என்பதாக. அதாவது ஆட்சியை அடைவதற்கு நாம் முன்னர் பார்த்த மூன்று வழிகளைப் போல நான்காவதாக ஒரு வழியும் இருப்பதாக Allah இங்கு மனித குலத்துக்கு கற்றுத் தருகிறான். அந்த வழி என்னவென்றால் இறை விருப்பம் மற்றும் பிரார்த்தனை என்பவையாகும். பாடம் 2: Allah விடம் மட்டுமே சரணடைவு.
இறைநாட்டத்தின் அடிப்படையில் துஆ மூலமாக ஆட்சியை பெற்றுவிட்ட sulaiman அலை தனது மன இச்சையின் அடிப்படையில் செயலாற்றவில்லை, மாறாக Allah வின் வழிகாட்டுதலின் அடிப்படையில்தான் செயலாற்றினார். Allah திருக்குரானில் sulaiman அலை பற்றி குறிப்பிடுகையில், அவர் மிகச்சிறந்த அடியாராகவும் தம்முடைய இறைவனின் பக்கம் அதிகம் திரும்பக்கூடியவராகவும் திகழ்ந்தார் என்கிறான். பாடம் 3. இறை கட்டளைகளுக்காக செயலாற்றல், சுயநலத்துக்காக அல்ல. ஆட்சியில் இருந்த sulaiman அலை இறை கட்டளைகளுக்காக மாத்திரமே தனக்கு கிடைத்த ஆற்றல்களை பயன்படுத்தினார். sulaiman அலை கூறினார், என்னுடைய இறைவனை நினைவு கூர்வதற்காகவே நான் இச்செல்வத்தை நேசிக்கின்றேன். பாடம் 4. மிருக பறவை பாசைகள். sulaiman அலை அவர்களுக்கு மிருகங்கள் மற்றும் பறவைகளின் பாசை தெரியும் என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம்தான். sulaiman அலை கூறினார், மக்களே, எங்களுக்கு பறவைகளின் பேச்சுகள் கற்றுத்தரப்பட்டுள்ளன. எல்லாவிதமான பொருள்களும் எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. திண்ணமாக இது Allah வின் வெளிப்படையான அருளாகும். எனவே இறை நாட்டத்தின் அடிப்படையில் ஆட்சியைப் பெற்று இறைவனிடம் சரணடைந்து இறை வழிகாட்டலின் அடிப்படையில் ஆட்சி செய்யும் sulaiman அலைஹிஸ்ஸலாம் மொத்த உலகத்தையும் நீதியைக் கொண்டு ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் அவர் மனிதர்களை மாத்திரம் நிர்வகிப்பவர் அல்ல, மாறாக மற்ற படைப்பினங்களையும் நிர்வகிப்பவர் ஆவார். ஆகவேதான் மிருகங்களுடன் பேசும் இந்த அற்புதம் அவருக்கு வழங்கப்பட்டது. மொழி தெரிந்தால்தானே மிருகங்களது கோரிக்கைகளை கேட்க முடியும். பாடம் 5. பொருளாதார நிர்வாகம். இப்போதுதான் நமது தலைப்பின் முக்கிய பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இன்றைய நவீன உலகில் வட்டி என்பது அத்தியாவசியமானது, தவிர்க்க முடியாதது, வியாபாரத்தில் இருந்து பிரிக்க முடியாதது என்றெல்லாம் கூறப்படுவதை நாம் கேட்டு வருகிறோம். ஆனால் sulaiman அலை உலகத்தையே ஆட்சி செய்தவர். அவருடைய ஆட்சியில் பொருளாதாரத்துறையில் வட்டி கலந்து இருந்ததா என்று கேட்டால் பதில் இல்லை என்பதுதான். உண்மையில் இது எவ்வாறு சாத்தியமானது என்று எப்போதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? இந்த கேள்விக்கான பதிலின் மூலமாக இன்று நீங்கள் ஒரு உலகளாவிய பேருண்மையை உணர்ந்து கொள்ளப் போகின்றீர்கள். உலகில் ஒரு அரசு தொடர்ந்து நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் அரசின் மீது குடிமக்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். இது உள்நாட்டில் சமாதான நிலைக்கு வழிவகுக்கும். ஆயுத பலம் இருக்க வேண்டும். இது வெளிநாட்டு அச்சுறுத்தல்களை போக்கும். நிதி நிலைத்தன்மை இருக்க வேண்டும். இது குடிமக்களின் நம்பிக்கையை தக்க வைக்கும். இப்போது இந்த மூன்று தகுதிகளையும் சற்று பாருங்கள். நிதிநிலை தன்மைதான் இவற்றில் அடிப்படையானது என்பதனை நீங்கள் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இதனை தெரிந்து கொண்டுவிட்ட பிறகு எந்தவொரு அரசும் அல்லது அரசாங்கமும் தனது நிதிநிலையை சீராக வைத்துக் கொள்ளவே விரும்பும். இது இயற்கையானது. ஆனால் இங்கு ஒரு பேருண்மை மறைந்து இருக்கிறது.
மட்டுமல்ல, அந்த பேருண்மை Allah வின் ஹிக்கமத்துக்கு சாட்சியாகவும் இருக்கிறது. நிதானமாக கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். ஒரு அரசின் நிதிநிலை எப்போதும் ஒரே அமைப்பில் இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. திடீர் அனர்த்தங்கள், திடீர் யுத்த செலவுகள் என்பவை அரச கருவூலத்தை அழிக்கும் சக்தி கொண்டவை. மட்டுமல்ல, குடிமக்களின் வியாபார, விவசாய, சேவை நஷ்டங்கள் அரசாங்கத்துக்கான வரியை குறைக்கும் என்பது அனைவரும் அறிந்த விடயம்தான். இறை கட்டளையின் அடிப்படையில் அல்லாமல் ஒரு புதிய அரசை உண்டாக்குவதாக இருந்தாலும் அல்லது நடப்பில் உள்ள அரசை நிர்வகிப்பதாக இருந்தாலும் இரண்டு நிலைகளிலும் ஒரு அரசுக்கு நஷ்டம் இல்லாமல் இலாபம் மட்டும் தரும் ஒரே கருவி என்னவென்றால் அது வட்டி மட்டும்தான். குடிமக்கள் இலாபம் அடைந்தாலும் சரி, நஷ்டம் அடைந்தாலும் சரி, இரண்டு நிலைகளிலும் அரசுக்கு இலாபம் உறுதியானது. விடயம் இப்படி இருக்கும்போது ஒரு அரசு ஏன் வட்டியை தடை செய்ய வேண்டும்? அதாவது தனது குடிமக்களின் அனுமதியுடனேயே அவர்களை கொள்ளையடிக்க முடியுமான, மேலும் ஒரு அரசாங்கத்தின் நிலை தன்மையை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு கருவியான வட்டியை எதிர்ப்பது ஒரு அரசின் தற்கொலைக்கு சமமானது. இப்போதுதான் Allah வின் மிகப்பெரிய ஹிக்மத் வெளிப்படும் நேரமாகும். Allah வின் கட்டளைகள் அடிப்படையில் ஒரு அரசு புதிதாக உருவாகுவதாக இருந்தாலும் அல்லது நடப்பில் உள்ள அரசை நிர்வகிப்பதாக இருந்தாலும் இரண்டு நிலைமைகளிலும் இந்த நல்ல அரசின் மன்னன் Allah மட்டும்தான். இங்கு அதிகாரிகளின் வேலை இறை கட்டளைகளை பின்பற்றுவது மட்டும்தான். இந்த நல்ல அரசாங்கத்தை பொறுத்தவரை இலாபம், நஷ்டம், கோடை, பஞ்சம் என அனைத்து நிலைமைகளும் Allah விடம் இருந்து தோன்றுபவை. அதாவது சர்வ வளங்களும் சர்வ நாசங்களும் ஒருவனிடம் இருந்துதான் தோன்றுகின்றன. அரசாங்கத்தின் உரிமையாளன் Allah மட்டும்தான் என்பதால் அவரது கட்டளைகளை அவமதித்து குடிமக்களுக்கு துரோகம் இழைத்து நிர்வாகத்தை காப்பாற்ற வேண்டிய எந்த அவசியமும் எந்த மனிதனுக்கும் இல்லை. அதாவது முழு அண்டங்களையும் படைத்த இறை உதவியுடன் ஒரு அரசு இருக்கிறது என்றால் தன் அழிவு குறித்த எந்த பயமும் அதற்கு தேவை இல்லை, வட்டியும் தேவை இல்லை. இதனை வேறு வழியில் சொல்வதாக இருந்தால், இறை உதவியின்றி ஒரு அரசு இருக்கிறது என்றால் தன் அழிவு குறித்த பயம் அதற்கு எப்போதும் தேவைப்படுகிறது, வட்டியும் தேவைப்படுகிறது. பாடம் 6. பல்துறை அறிமுகம். இறைவன் அனைத்து நலவுகளையும் sulaiman அலை அவர்களின் ஆட்சி நிர்வாகத்தின் மூலம் மனித குலத்துக்கு கற்றுத்தர விரும்பினான் என்பதனை நாம் முன்னர் பார்த்திருந்தோம். இதன் அடிப்படையில் இறைவன் கற்றுத்தந்த பல்துறைகளைப் பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஒரு நீதியான நிர்வாக அரசு சுதந்திரமாகவும் விவேகமாகவும் செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு பின்வரும் ஒவ்வொரு துறைகளும் அத்தியாவசியமாகின்றன. இவற்றில் ஒன்றை ஒரு அரசு இழந்தாலும் அந்த அரசு வலிமையான அரசாக திகழ முடியாமல் போகும் என்பது இயற்கை நியதியாகும். நாம் சுலைமானுக்கு காற்றை வசப்படுத்திக் கொடுத்தோம்.
அதனுடைய காலை புறப்பாடு ஒரு மாத தூரம் வரையிலாகும், மாலை புறப்பாடும் ஒரு மாத தூரம் வரையிலாகும். போக்குவரத்து துறை. நாம் அவருக்காக உருகிய செம்பின் ஊற்றை ஓடச் செய்தோம். இயற்கை வள மேலாண்மை மற்றும் மூலப்பொருள் பிரித்தெடுத்தல். அந்த ஜின்கள் சுலைமானுக்காக அவர் விரும்பியவை அனைத்தையும் உயர்ந்த மாளிகைகளையும் சிற்பங்களையும் தடாகத்தையொத்த பெரிய தட்டுகளையும் இருப்பிடத்தை விட்டகலாத பெரும் அண்டாக்களையும் உருவாக்கிக் கொடுத்துக் கொண்டிருந்தன. நவீன உலகின் மனிதவளத்துறை மற்றும் உற்பத்தி. மாளிகையினுள் நுழைவீராக என்று அவளிடம் கூறப்பட்டது. அதனைப் பார்த்தபோது தண்ணீர் தடாகம் என்று கருதிக் கொண்டாள். இறங்குவதற்காக தன் உடையை கெண்டைக்கால்களுக்கு மேல் உயர்த்தினாள். sulaiman கூறினார், இது பளபளக்கும் கண்ணாடி மாளிகையின் தரையாகும். பொறியியல் துறை மற்றும் புத்தாக்கத்துறை. உங்கள் நன்மைக்காக கவசம் தயார் செய்யும் கலையை நாம் அவருக்கு கற்றுத் தந்தோம். நீங்கள் போரிடும்போது உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக யுத்த தளபாடங்கள் உருவாக்கம் மற்றும் இராணுவம். sulaiman பறவைகளின் நிலைமைகளை ஆராய்ந்தார். பின்னர் கூறினார், என்ன விஷயம்? நான் ஹுத்ஹுத் மரங்கொத்தி பறவையைக் காணவில்லையே. அது எங்காவது காணாமல் போய்விட்டதா? பின்னர் அதிக தாமதமின்றி அது வந்து கூறியது, தங்கள் அறிவுக்கு வராத சில செய்திகளை நான் பெற்றிருக்கின்றேன். நான் சபா பற்றி உறுதியான செய்தியை தங்களிடம் கொண்டு வந்திருக்கின்றேன். உளவுத்துறை. நாம் சுலைமானுக்கு சரியான தீர்ப்பினை புலப்படுத்தினோம். ஆயினும் இருவருக்குமே தீர்ப்பு கூறும் நுண்ணறிவையும் ஞானத்தையும் நாம் வழங்கியிருந்தோம். நிதித்துறை மற்றும் நீதித்துறை. sulaiman அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் மனித குலத்துக்கு Allah கற்றுத்தந்த நலவுகளின் பாடங்கள் இவைகள்தான். இன்ஷா Allah அடுத்த காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.